So guys, two hundred rupees U P mister Bismi அப்படின்னு பார்த்தோம்னா இவரை தான் இப்போ ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் பார்த்தோம்னா ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ரீசனுக்காக அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இவர் பார்த்தோம்னா தன்னோட சேனலையும் சரி, இல்லை மற்ற சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறதுலையும் சரி, நம்ம தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காருல, அதை பற்றி தான் ஃபுல்லாக பேச்சு. ஒரு சேனலை பார்த்தோம்னா வேறு மாதிரி உருட்டு, இன்னொரு சேனலை இன்னொரு மாதிரி உருட்டு. இன்னும் பார்த்தோம்னா தளபதி எதுக்காக அரசியலுக்கு வர்றாரு, ஏன் வர்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வர வேண்டியதானே அப்படிங்கிறாரு. இன்னொரு சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாற்றி மாற்றி உருட்டுறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து தான் நல்லது பண்ணணுமா, வராமையே நல்லது பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பார்த்தோம்னா ஒட்டுமொத்த அரசாங்கத்தினாலே முடியல வராமல் பண்ணுறதெல்லாம். ஸோ தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோம்னா தளபதி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் மொத்தமாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அதிகாரம் வேணும், ஒரு ஆட்சி வேணும். அதுக்காக தான் தளபதி வர்றாரு. அந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராமையே நல்லது பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு தற்கொலைத்தனமான கேள்வியை முன்வைக்கிறாரு. ஸோ இவரெல்லாம் என்ன பத்திரிகையாளர் சொல்கிறது அப்படின்றது தெரியல, எதுக்காக அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ புதுசாக என்ன மாதிரியான உருட்டுகள் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காருல, அந்த கட்சியில் பார்த்தோம்னா அவரோட ரசிகர்கள் யாருக்குமே பார்த்தோம்னா முக்கியமான பதவிகள், முக்கியமான பொறுப்புகள் பார்த்தோம்னா கொடுக்கப்படாது. இதை தான் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் எல்லா நடிகர்கள் மாதிரியும் பண்ண போகிறாரு. ரசிகர்களை பார்த்தோம்னா அவர் ஒரு பொருட்டாவே மதிக்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா விஜயோட ரசிகர்களுக்கு அந்தளவுக்கு அரசியல் புரிதலோ அரசியல் பற்றின தெளிவோ கிடையாது. அதனால் பார்த்தோம்னா அவர் வந்து இந்த மாதிரியான பதவிகளை கொடுக்க மாட்டார். மிக முக்கியமாக பார்த்தோம்னா ஒவ்வொரு ஏரியாக்கெல்லாம் ரொம்பவுமே பிரபலமாக இருக்கிற சமூக ஆர்வலர்களை கூட்டிகிட்டு வந்து தான் பார்த்தோம்னா அந்த பதவிகள் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரீசன் பார்த்தோம்னா இப்போ கூட பார்த்தோம்னா தன்னோட கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளர்களாக பார்த்தோம்னா நிறைய பேர் அப்படி தான் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் ரசிகர் யாருமே இல்லை அப்படின்னு வேற சொல்கிறாரு. பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்தோம்னா ராம்குமார் அவர்களை பற்றி தெரியும். அவர் பார்த்தோம்னா தளபதியோட வெறித்தனமான ஃபேனு. கிட்டத்தட்ட டென் இயர்ஸாக பார்த்தோம்னா தளபதி பற்றி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் தான் பார்த்தோம்னா இந்த கொள்கை பரப்பு செயலாளராக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லயோலா மணி அவர்கள், இவரும் பார்த்தோம்னா தளபதியோட வெறித்தனமான ஃபேன் தான். ஸோ இவரையும் பார்த்தோம்னா ஒரு முக்கிய பொறுப்பில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி ரசிகர்களுக்கும் பார்த்தோம்னா அவர் வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காரு. ஆனால் இவர் என்ன சொல்றார் அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து தன்னோட ரசிகர்களுக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்க மாட்டார், எந்த ஒரு முன்னுரிமையும் கொடுக்க மாட்டார். அந்தந்த ஏரியாக்களில் பிரபலமாக இருக்கிற சமூக ஆர்வலர்களுக்கு தான் கொடுப்பாரு, அவரை தான் செலக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். ஆனால் இப்போ தளபதி அந்த மாதிரி பண்ணிட்டாரான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணல. அப்படி பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா முன்னனுபவம் இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா படிப்படியாக கட்சியில் ரசிகனாக இருக்கிறவங்க வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு பார்த்தோம்னா அந்த பதவிகள் கொடுக்கப்படட்டும். அதுக்கு வரைக்கும் பொறுமையாக காத்திருக்கலாம். ஆனால் இப்போ இவர் பார்த்தோம்னா இப்போவே முன் வச்சாச்சு அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை, தளபதி விஜய் அவர்கள் அந்த மாதிரி ரசிகர்களை மதிக்க மாட்டார் அப்படின்னு. அவர் மதிக்கிறார் இல்லையா அப்படிங்கிறத பார்த்தோம்னா கொள்கைகள் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா கட்சி கொடியெல்லாம் வரட்டும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். ஸோ இவர் பார்த்தோம்னா இப்போவே முடிவு பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படின்னா விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும், விஜய் ரசிகர்கள் மத்தியில் விஜய்க்கு பார்த்தோம்னா ஒரு அவப்பெயர் உருவாக்கணும், இந்த ஒரு காரணத்துக்காக தான். ஸோ இதெல்லாம் கூட பரவாயில்ல. இவர் இந்த தளபதி விஜய் வந்து அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாரு, பேர் அறிவிச்சிட்டார் அப்படிங்கிற நியூஸ் வந்ததுலேருந்து மொத்தமாக விஜய் பற்றி பேசிகிட்டு இருக்காருல, தளபதி எதுக்காக அரசியலுக்கு வர்றாரு அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்குறாரு. மக்களுக்கு நல்லது பண்ணுறோம் அப்படின்னா முதலே வர வேண்டியதானே அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்விகளை முன்வைக்கிறாரு.
ஸோ இவர் பார்த்தோம்னா அரசியலுக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். கண்டிப்பாக நான் கேட்பேன், ஏன் நான் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு மாதிரி அவர் கூட கேட்கலாம். அதுக்கு நம்ம திருப்பி கேட்போம்ல, இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த டிஎம்கே ஆட்சியில் எத்தனையோ குற்றங்கள் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, மக்களை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. இப்போ கூட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி திமுக நடந்த எத்தனையோ பிரச்சனைகளை எப்படி பார்த்தோம்னா நீங்கள் வீடியோவை போடாமல் விட்டீங்க, அதை கொண்டு நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணி அப்போ நடக்கிற அரசியலை பார்த்தோம்னா தட்டி கேட்டிருக்கணும்ல. நீங்கள் வேறு மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நடந்துட்டு இருக்கிற ஆட்சியில் என்னென்ன தவறுகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்முன்னே பார்த்துட்டு தான் இருக்கோம், மக்கள் போராட்டிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி இப்படி எல்லாமே இந்த ஆட்சியில் பண்ணுறாங்க, மக்களை தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு விஜயை பற்றி பரப்புறீங்களா? அதாவது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா விஜய் பற்றி வந்து என்ன பண்ண போகிறார் அப்படின்னு கேட்குறீங்களா? வந்தவங்க மட்டும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க என்னென்ன பண்ணல அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி டேரெக்டாக சொல்ல வேண்டியதானே. அதை மட்டும் பண்ண மாட்டாங்க. கேட்டால் இவங்க வந்து மூத்த பத்திரிக்கையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ நான் ஒன்றும் பத்திரிக்கையாளர் அப்படின்னா நான் வந்து அரசியல் பேசக்கூடிய பத்திரிகையாளர் கிடையாது, சினிமா பத்திரிகையாளர் அப்படின்னு இவர் சொல்லுவார். அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களோட அரசியல் பற்றி மட்டும் பேசுறதுக்கு எப்போ அரசியல்வாதி பத்திரிகையாளராக மாறினீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம ஆல்ரெடி முன் வச்சுட்டோம். இன்னமும் இவங்களுக்கு மட்டும்தான் நாலேஜ் இருக்குது, மற்ற ரசிகர்களுக்கெல்லாம் நாலேஜ் இல்லை அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த சோசியல் மீடியாஸ்லும் விஜய் ஃபேன்ஸ் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகள் வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் முன்னெடுத்து வச்சு பார்த்தோம்னா என்ன மாதிரி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இவர் சோசியல் மீடியா பார்க்கறதில்ல போல இவரே கிழிச்சிட்டு இருக்காங்க. இவர் எப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படிங்கும்போது ஸோ இவரெல்லாம் பார்த்தோம்னா அரசியல் நாலேஜ் தெரிஞ்சு வச்சுக்கிறாராமா. அரசியல் நாலேஜ் அப்படின்னா பார்த்தோம்னா மாற்றி மாற்றி உருட்டுறதா இப்போதைக்கு அரசியல் நாலேஜ், அதை இவரே பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம பசங்க நேர்மையாக உண்மையாக பார்த்தோம்னா இப்போ இருக்கிற ஆட்சிகள் என்னென்ன பண்ணுச்சு, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி என்னென்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா போட்டு போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு அரசியல் நாலேஜில் மேலே போயிட்டாங்க. ஆனால் இவர் என்னமோ ரசிகர்களுக்கு அரசியல் நாலேஜ் கிடையாது, விஜய் அவர்கள் பார்த்தோம்னா அவங்கள நம்பலை அப்படின்னு பார்த்தோம்னா உருட்டிட்டு இருக்கிறார் புதுசாக. இதெல்லாத்தையும் விட இன்னொரு வீடியோ பார்த்துருந்தோம்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஜய் அவர்கள் வந்தார் அப்படின்னா அவர் வந்து பிஜேபியோட பி டீம் தான். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தார் அப்படின்னா தளபதி வந்து முதலமைச்சர் பதவிக்காக வர்றாரு, நம்ம நம்பலாம் அப்படின்னு உருட்டியிருந்தார். இப்போ மறுபடியும் பார்த்தோம்னா வரது இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வர வேண்டியதானே, எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு போகிறாரு, மக்களுக்கு நல்லது பண்ணுற என்ன வந்து எப்போ வர வேண்டியதானே அப்படின்னு மாற்றி ஒரு உருட்டு விட்டுருந்தாரு. அதை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அது வேறு நம்ம பசங்க ஃபுல்லாமே வைரலாக்கி விட்டாங்களே, அதை பார்த்துருப்பார் போல். பார்த்துட்டு முழு வீடியோவும் பார்த்துட்டு பேசுங்க அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தார். அதில் அப்படி என்னதான் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் உலகமாக உருட்டு அப்படின்னு ஒன்று உருட்டியிருக்காரு. என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம தளபதி அரசியலுக்கு வரதெல்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணுறது கிடையாதாமா. ஏன் அப்படின்னா தளபதி ஏதோ ரோட்டோரமாக நடந்து போயிட்டு இருந்திருக்கார் போல, ஓரத்தில் ஒரு கிளி ஜோசியர் உட்காந்துட்டு இருந்திருக்காரு. அந்த ஜோசிக்கார்ட்ட போய் கேட்டிருக்காரு, நான் முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. அதுக்கு பார்த்தோன்னா அவரும் நீங்கள் தாராளமாக முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் போல. அதனால தான் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோன்னா முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற கனவு பார்த்தோன்னா பழிக்க போகுது, நம்மளுக்கு பார்த்தோன்னா ஜோசிக்காரே சொல்லிட்டாரு அப்படிங்கிற முடிவில் தான் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா அரசியலுக்கு வர்றாராமா அப்படின்னு உலகத்திலே உலகமாக உருட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு உருட்டு பார்த்தோன்னா உருட்டியிருக்காரு. ஸோ இவர் சொல்கிறார் விஜய் அவர்கள் அவரோட பேச்சை கேட்டு தான் வர்றாரு அப்படின்னு. அவர் நம்ம அரசியலுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே பார்த்தோம்னா முடிவு பண்ணியிருக்காரு. அதாவது அப்போருந்தே பார்த்தோம்னா மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மன்றம் ஆரம்பிச்சார், மக்கள் இயக்கமாக மாற்றினார். இந்த மாதிரி பார்த்தோம்னா படிப்படியாக வளர்ந்து வந்து இப்போ அரசியல்வாதியாக நிற்கிறாரு. அரசியல்வாதி கூட இன்னும் ஆகலை, இப்போ தான் கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா முதலமைச்சர் ஆகிறதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் முதலமைச்சர் ஆவாரா இல்லையாங்கிறது ஜோசிகாரங்களோட கையிலலாம் கிடையாது, மக்களோட கையில் தான். மக்கள் கையில் தான் இருக்குது அவர் ஆகிறதும் ஆகாததும். அந்த நாலேஜ் கூட இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு. சரி ஓகே, டிஎம்கேக்கு முட்டு கொடுக்கணும்ல, அதனால என்னமோ வளர வேண்டியதுதான். டிஎம்கே என்னென்ன பண்ணுது, மக்களை எதுக்காக நடு ரோட்டில் நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டார், ஒரு ட்வீட் கூட போஸ்ட் பண்ண மாட்டார். ஸோ இவர் பார்த்தோம்னா தளபதி, அதாவது அரசியலுக்கே வராத தளபதி பற்றி அரசியலுக்கு ஏன் வர்றீங்க அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் விட பெரிய காமெடி என்ன அப்படின்னா, ட்விட்டரில் பார்த்தோன்னா இவரோட பேஜ் பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருந்துச்சு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இவரோட ப்ரொஃபைலில் சங்கிகளும் நடிகனுக்கு விசில் அடிக்கும் ரசிகனும் பின்தொடர வேண்டாம் ப்ளீஸ் அப்படின்னு மாதிரி போட்டு வச்சிருக்காரு ட்விட்டரில். ஆனால் இவரோட வலைப்பேச்சு சேனலே ஆகட்டும், இவர் சொந்தமாக வச்சிருக்கிற இன்னொரு சேனலே ஆகட்டும், அதிலலாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி எழுத மாட்டார். அப்படி எழுதணும் அப்படின்னா ஃபாலோவர்ஸ் வர மாட்டாங்க, வீடியோ பார்க்க மாட்டாங்க, ரெவன்யூ வராதுல யூடியூப்பில். ஸோ இதில் பார்த்தோம்னா விற்க மாட்டார். ஆனால் ட்விட்டரில் வச்சிருப்பாரு. ட்விட்டரில் பார்த்தோம்னா பெரிய யூஸ் இல்லை அப்படின்ற காரணத்துக்காக வச்சிருக்காரு. அப்படின்னா யூடியூப்ல வச்சிருந்தாருன்னா சரி ஓகே, அவர் ஓகே அப்படி தான் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் அப்படி வைக்க மாட்டார். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவர் சம்பாதிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான சில முட்டாள்தனமான விஷயங்கள் இவரும் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் இதுக்குள்ளே பார்த்தோம்னா மற்றவங்களை குறை சொல்கிறது, அந்த நடிகனுக்கு விசில் அடிக்கிற அந்த ரசிகன் பார்க்கறதுனால தான் உங்கள் சேனல் வளருது, உங்களுக்கு ஒன்று ரெவன்யூ வருது, இல்லைனா அதுவும் கிடையாது. ஏன் நீங்கள் போடுற நியூஸ் கூட பார்த்தோம்னா அந்த நடிகனை பற்றி தான். அந்த நடிகனை பற்றி நீங்கள் நியூஸ் போட்டால் தான் அந்த ரசிகனே பார்ப்பான். ஸோ அந்த நடிகனோட நியூஸ் மட்டும் போடுவீங்க, அதன் மூலமாக வர வருமானம் மட்டும் வேணும். ஆனால் அந்த நடிகன் விசில் அடித்தா பார்த்தோம்னா என்னை பின்தொடராது அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் நடிகனுக்கு விசில் அடித்தா மட்டும் இல்லை, நீங்கள் போடுற நியூஸ்க்கு விசில் அடித்தா தான் உங்களுக்கும் சாப்பாடு. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது கூட தெரியாமல் பார்த்தோம்னா முட்டாள்தனமாக இந்த மாதிரியான ப்ரொஃபைலெல்லாம் வச்சுட்டு இருக்கிறது. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அடுத்தவங்களை சரி பண்ணிக்க வரலாம். அங்கிட்ட ஒரு உருட்டு, இங்கிட்ட ஒரு உருட்டு, இங்கே ஒரு முட்டு, மேலே ஒரு முட்டு அப்படின்னு பார்த்தோம்னா முரட்டுத்தனமாக முட்டு கொடுக்குறதையும் தாண்டி விட்டுட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளராக மக்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா அடிப்படையாக தெளிவுபடுத்துங்க, அதுவே போதும். அதுக்குள்ளே வராத விஜயை பற்றி பேசுகிறத விட்டுட்டு வந்திருக்கிற டிஎம்கே ஏடிஎம்கே என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி பேசி வீடியோ போட்டு மக்கள் மத்தியில் பார்த்தோன்னா ஒரு விழிப்புணர்வை கொண்டு வாங்க. ஒரு மாற்று சக்தி தளபதியாக வரதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பார்த்தோம்னா இந்த மாதிரியான சில வீடியோக்கள் போட்டாங்க அப்படின்னா தளபதி ரசிகர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன மாதிரி உருட்டிங்க அப்படிங்கிறத பற்றி சோசியல் மீடியாஸில் ட்ரெண்ட் பண்ணுவாங்க, அதை மறுக்க முடியாது, அது போயிட்டே தான் இருக்கும். அப்புறம் உங்களுக்கும் ஒரு அவ பயிர் தான். நான் கூட இதுக்கு முன்னாடி ஒரு மேலே மரியாதை வச்சுருந்தேன், இப்போ சுத்தமாக போச்சு. சரி ஓகே, இந்த மாதிரி உருட்டுகள் பலவிதம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கிற இவருக்கு என்ன மாதிரியான ரிப்ளை வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.